ஒரு கேடயம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்க பிள்ளைகளோட லைஃப்ல நீங்க அவங்கள படிப்பிக்கிற மாதிரி நல்லதை பிராக்டிஸ் பண்ற ஃபர்ஸ்ட் கிளாஸ் மந்த் இந்த மாசத்தை விட்டுறாதீங்க. ஒரு மாத ட்ரைனிங் சைக்காலஜி சொல்லுது 24 days ஓ 21 days சர்ச்சை இருக்குது. 21 அல்லது 24 நாட்கள் தொடராக ஒருவருக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டால் கன்ஷியஸ் மைண்ட், சப்கான்ஷியஸ் மைண்ட், மேல் மனது ஆழ் மனது என்று இருக்குது. இந்த ஆழ் மனது மேல் மனது ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகி அது அவருக்கு பழக்கமா போயிரும். ஒருவருக்கு தண்ணி கொடுக்கிறோம். இப்ப 10:35, 10:35க்கு நான் இப்ப ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கிறேன். 24 நாளைக்கு 10:35க்கு நான் ஒரு நாள் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கிறேன். நீங்க இந்த ஆச்சரியத்தை பார்க்கலாம். 25வது நாள், 26வது நாள் 10:35க்கு அவருக்கு ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிற தேவை வரும். தாகம் இருந்தாலும் இல்லாட்டி தேவை ஏற்படும். இந்த தேவை அதாவது மனசால ஏற்படுத்துற தேவை. இன்றைக்கு ராத்திரி போய் உங்க பிள்ளைய 3 மணிக்கு தூங்க விடுறீங்க, சாரி நைட் 9 மணிக்கு தூங்க விடுறீங்க. 24 நாட்களுக்கு தூங்க விடுங்க. 24 நாள் நீங்க மெனக்கடணும். எத்தனை நாள் மெனக்கடணும்? இது சொல்லுவாங்க உளவியலாளர்கள். ஒருவரை ஒரு பழக்கத்துக்கு ஒருவர் மாத்தணுமா இருந்தா, ஒண்ட பழக்கமா ஹேபிட்டா மாத்தணுமா இருந்தா, ஒரு புள்ள படிக்கணுமா பழக்கமா மாத்தணுமா, சுபகு தொழணுமா பழக்கமா மாத்தணுமா, பழக்கமா மாத்த 24 days continuously அதை செய்யணும். இதுக்கு சொல்லுவாங்க மைண்ட் கிளாக், மென்டல் கிளாக். எங்க பிரெயின்ல ஒரு மென்டல் கிளாக் இருக்குது. நாங்க பாக்குற டைமை உள்ளக்குள்ள உள்ள மூளைக்கும் டைம் தெரியும். இப்ப சரியா 10:36 பிரெயினுக்கு தெரியும். அதை எப்படி தெரியுமாண்டா, நீங்க ராத்திரி 9 மணிக்கு தூங்க வச்சிட்டீங்கன்னு வைங்க, ஒரு 24 நாள் தூங்க வச்சிட்டு பாருங்க. 25வது நாள் சரியா 9 மணிக்கு அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, சரியா கொட்டாய் போ. அவர் தூங்காட்டி தூங்குற டைம் அப்படின்னு காட்டு. புரியுதா? நீங்க ஹெல்த் கண்டிஷன் கிளியரா இருந்தா மைண்ட் கிளாக் அப்படி கிளியரா ஒர்க் பண்ணும். உங்க ஹெல்த் கண்டிஷன் அவுட்டா இருந்தா, மென்டல் ஹெல்த் அவுட்டா இருந்தா அப்போ ஒழுங்கா ஒர்க் பண்ணாது. சோ நான் சொல்ல சுகதேகி, ஒரு சுகதேகி நல்லா இருந்துட்டாருன்னா அது ஒர்க் பண்ணும். 24 days 29 days எங்களுக்கு தந்திருக்குது ஆபரேஷன். உங்க புள்ளட்ட மாத்துறதுக்கு நீங்க நிறைய அழுது இருப்பீங்க, நிறைய கவலைப்பட்டிருப்பீங்க, நிறைய கெஞ்சிருப்பீங்க, நிறைய துடிச்சிருப்பீங்க. This is the opportunity. இதான் சான்ஸ். வேர்ல்டுல யாருக்கும் கிடைக்காத தாய்மார்களுக்கு கிடைச்ச மிக முக்கியமான chance. According to psychology, psychology படி இது ஒரு பெரிய சான்ஸ். 24 days ஒரு புள்ளைய ஒரு பழக்கத்துக்குள்ள கொண்டு வந்துடலாம்.
24 days. So உங்க பிள்ளைகள் எந்த நாளும் காலையில எழும்புறதுக்கு அவங்கள பழக்கம். இது சாதாரணமா விலங்குகளுக்கு எல்லாம் நடக்கும். கோழி இருக்குது, 6 மணிக்கு கூட்டுக்கு அனுப்பணும். ஏய் கோழிங்க வா, கோழி குஞ்சுகளே, ஒவ்வொரு நாளும் 6 மணிக்கு திறப்பாங்க, நீ போகணும். புரியுமா? புரியாது. 10 நாளைக்கு துரத்தி பாருங்க. 11 நாள் மணிக்கு அது டைமை பார்த்துட்டு ரோட்ல போறோம்னா எத்தனை மணி? 6 மணிக்கு உள்ள போகணும்னா போகும். அது டைமுக்கு மாலை ஆகிற நேரம் போயிரும். அதுக்கு டைம் விளங்கிருது. விளங்குச்சா? எல்லாம் ப்ரீ பிளான். சோ இது ஒரு மிக முக்கியமான சான்ஸ். தலைப்புறையில இருந்த உங்களுக்கு உங்க புள்ளிட பொறுமையை பழக்கணுமா, நீங்க பழகணுமா? பழகிட்டு வாங்க இஹ்லாஸா. அது உங்களுக்கு பழக்கமா போயிரும். ரமதான் உங்களுக்கு ஒரு பழக்கத்தை தரும். இதுக்கு பிறகு 11 மாசத்துக்கு அது கேடயமா நிற்கும். உங்களை கோவப்படுத்திட்டு வர போக்கல நீங்க எடுத்த ட்ரைனிங் உங்களுக்கு உதவும். ஆர்மி ட்ரைனிங் என்று சொல்லுவாங்க.